ஹலோ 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 மக்களே, இது உங்கள் மேக்சிமஸ். என்ன பாஸ், நட்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நாற்காலி ஒண்ணுதான்னு முதல்வர் ஸ்டாலின் இப்போ கராரா சொல்லிட்டாரு. ஆட்சியில் பங்கு வேணும்னு காங்கிரஸ் தம்பிங்க ஆசைப்பட்டாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு அது செட் ஆகாதுன்னு இந்தியா டுடே மேடையிலேயே ஒரு போடு போட்டுட்டாரு முதல்வர். இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தகவல்கள். ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். ஆட்சியில் பங்கு என்பது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது என முதல்வர் ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இரண்டு, கடந்த டிசம்பர் முதல் நாங்க வெறும் ஓட்டு போடுற மிஷின் இல்ல, எங்களுக்கும் மந்திரி பதவி வேணும்னு காங்கிரஸ் நிர்வாகிகள் நாற்பது தொகுதிகளோடு பவர் ஷேரிங் கேட்டு அழுத்தம் கொடுத்து வர்றாங்க. மூன்று, இத பத்தி கேட்டதுக்கு ஆட்சியில் பங்கு இல்லைங்கிறது முதல்வரோட தனிப்பட்ட கருத்து, அவரோட கட்சி கருத்துன்னு செல்வ பெருந்தகை ஒரு சைலண்ட் கவுண்டர் கொடுத்திருக்காரு. நான்கு, நாங்க எந்த கோரிக்கையையும் கைவிடல, ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் பேசி ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்கன்னு செல்வ பெருந்தகை ஒரு நம்பிக்கையையும் விதைச்சிருக்காரு. ஐந்து, திமுக இம்முறை குறைந்தபட்சம் நூற்று எழுபது தொகுதிகளில் தனித்து நிற்க திட்டமிட்டுள்ளதால் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் இடங்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைய வாய்ப்பிருக்கு. ஆறு, எதிரிகள் எவ்வளவோ பிரிக்க பாக்குறாங்கன்னு எங்க கூட்டணி இரும்புக்கோட்டைன்னு முதல்வர் சொன்னாலும் உள்ளுக்குள்ள தொகுதி பங்கீட்டுல ஒரு பெரிய யுத்தமே நடக்கும் போல. ஏழு, ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கும் இடையிலான அந்த சகோதர உறவு இந்த பிணக்குகளை தீர்க்குமா, இல்ல காங்கிரஸ் தவெக பக்கம் திரும்புமாங்கிறது தான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. கண்ணா, நட்பு வேற நாற்காலி வேறங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவா இருக்காங்க. பங்கு கேட்ட காங்கிரசுக்கு சங்கு ஊதுற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த அந்த பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகத்தையே மாத்தப் போகுது. காங்கிரஸ் ஓகே சொல்லுமா, இல்ல மாற்றுப்பாதை தேடுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அதிகார பகிர்வு அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a power struggle where the big brother refuses to share the throne boss. பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிக்க போற தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில என்ன நடக்கும்? காங்கிரஸ் கேக்குற அந்த நாற்பது சீட் கிடைக்குமா? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். ஸ்டே டியூன்ட். உண்மையை லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Maximus signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.